நம்ம சேனலில் இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் மகள் நள்ளிரவு தூங்காமல் சோபாவில் அமர்ந்திருப்பதை அப்பா கவனித்தார். அருகில் வந்து ஏன் தூங்கவில்லை என்றார் அப்பா. மனசு சரியில்லை என்றாள் மகள். உனக்கு அன்பான குடும்பம் இருக்கும்போது மனசு ஏன் சரியில்லை என்றார் அப்பா. இது அலுவலகத்தில் நடந்த விஷயம் என்றாள் மகள். என்னவென்று சொல், நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றார் அப்பா. மகள் சொல்ல ஆரம்பித்தாள். என் அலுவலகத்தை கூட்டி பெருக்கி துடைத்து சுத்தம் செய்யும் பெண் ஒருத்திக்கு இப்போதான் கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்தது. ஒரு வருடம் ஆகியிருக்கிறது. அவளிடம் நட்புன்னு உரிமையுடன் பழகுவேன் நான். தன் குழந்தையின் முதல் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட அவள் ஆசைப்பட்டாள். அதற்காக அலுவலகத்தில் ஒரு சில ஊழியர்களிடம் பண உதவி கேட்டாள். அவர்கள் மறுத்துவிட்டார்கள். நான் அதை கேள்விப்பட்டு அவள் கேட்காமலே முன் வந்து பணம் கொடுத்தேன். அதை வாங்கி கொண்டு எனக்கு திரும்ப திரும்ப நன்றி சொன்னாள் அந்த பெண்மணி. அதற்கு பிறகு பிறந்தநாள் நெருங்க நெருங்க அவள் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் தெரிந்தது எனக்கு. என்னுடன் பேசுவதை குறைத்து கொண்டாள் அந்த பெண்மணி. பிறந்த நாளுக்கு கூட என்னை பெயருக்கு அழைத்தாலே தவிர மனசார அழைக்கவில்லை அந்த பெண்மணி. ஆனால் அவளுக்கு பணம் கொடுக்க மறுத்தவர்களை எல்லாம் திரும்ப திரும்ப அன்போடு அழைத்தாள் அந்த பெண்மணி. என்னை வேண்டுமென்றே ஒதுக்கியதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. நான் அவளிடம் பிறந்த நாள் அன்று எனக்கு வேறு வேலை இருக்கிறது, வர முடியாது என்று சொல்லி பார்த்தேன். அவள் உடனே சரிங்க மேடம், உங்கள் இஷ்டம் என்று சொல்லிவிட்டாள் அந்த பெண்மணி. விழாவுக்கு வரச் சொல்லி என்னை வற்புறுத்துவாள் என்று எதிர்பார்த்தேன் நான். பிறந்தநாள் முடிந்து விட்டதா, நீ போகவில்லையே என்று அப் கேட்டார் அப்பா. நேற்று பிறந்த நாளுக்கு போகவில்லை. அந்த குழந்தைக்காக இந்த பொம்மையெல்லாம் வாங்கி வைத்தேன். அவள் அழைக்காத அலட்சியமும் ஒரு குழந்தைக்கு பொம்மை வாங்கி வைத்து கொடுக்க முடியாத குற்ற உணர்ச்சியும் என்னை துன்புறுத்துகிறது அப்பா. என்னால் தூங்கவே முடியவில்லை என்றாள் மகள் வருத்தத்தோடு. அப்பா உடனே, நீ அவளுக்கு பண உதவி செய்த பிறகு அப்பெண்ணை பொதுவில் அனைவரும் முன்னாலும் எதற்காவது உரிமையுடன் கிண்டல் செய்தாய் என்று கேட்டார் அப்பா. நினைவில்லை அப்பா, யோசித்து வை, நிச்சயம் அப்படி ஒன்று நடந்திருக்கும். அப்பா உனக்கு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு வைத்து எடுத்து வருகிறேன் என்று சொன்னார் அப்பா. அப்பா வந்ததும் மகள் ஆர்வத்துடன் சொல்ல ஆரம்பித்தாள். ஆமாம் அப்பா, நான் பண உதவி செய்த ஒரு வாரத்தில் அவள் ஒரு மஞ்சள் கலர் புடவை அணிந்து வந்திருந்தாள். அது அவள் கணவன் அன்போடு எடுத்து கொடுத்ததாம். நான் அதை பார்த்த உடனே, என்னப்பா மஞ்சள் கலர் ஜிங்கிச்சான், இதையெல்லாம் க கட்டினா கூலிங் கிளாஸ் போட்டு தான் பார்க்கணும் போல, கண்ணு கூசுது என்றேன் கிண்டலாக. அதற்காக சுற்றி இருந்த அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவளும் சிரித்தாளே என்று சொன்னாள் அந்த பெண்மணி. நீ அவள் குழந்தையின் பிறந்த நாளுக்கு உதவி செய்துவிட்டு அவளை அவமானப்படுத்தினால் பதிலுக்கு உன்னிடம் எப்படி அவள் கோபத்தை இயலாமையும் காட்ட முடியும்? வேறு வழி இல்லாமல் சிரித்துத்தானே ஆக வேண்டும். நான் சொல்வது மாதிரி செய் என்றார் அப்பா. ஒரு யோசனையும் சொன்னார். அதன்படி மறுநாள் காலை ஒரு மணி நேரம் முன்பாகவே மகள் கிளம்பி அந்த பெண் வீட்டிற்கு சென்றாள். தொட்டிலில் கிடந்த மகனை தூக்கி கொஞ்சி, பிறந்த நாளுக்கு வர முடியலடா கண்ணா, இந்த ஆண்டி உனக்கு பொம்மை வாங்கியிருக்கேன் பாரு என்று பொம்மை அருகில் வைத்தாள் அந்த பெண்மணி.
அதன் பின் அந்த பெண்ணை பார்த்து, நேற்று எங்கள் குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பில் என் சொந்தக்காரன் பையன் ஒருத்தன் என் பத்தாம் வகுப்பு மார்க்கு குறைவானது என்று பொதுவில் சொல்லி கிண்டல் செய்தான். அவன் அதை ஜாலியாக செய்தாலும் பொதுவில் அப்படி கிண்டல் செய்தது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போதான் நான் உன்னை மஞ்சள் கலர் சிங்கிச்சான் என்று கிண்டல் செய்தபோது உன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்று என் மனம் வருந்தியது என்பதை உணர முடிந்தது. என்னை மன்னித்துக்கொள் என்றாள் அந்த பெண்மணி. வேலை செய்யும் பெண் கண்ணீர் மல்க இவள் கைகளை பிடித்து கொண்டாள். அங்கிருந்து ஸ்கூட்டியை எடுத்து அலுவலகத்தை நோக்கி வரும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட அவன் தன்மானத்தில் கை வைத்து விட்டால் அவன் உன்னை எதிர்க்கவே செய்வான் என்று அப்பா சொன்ன வாசகம் நினைவுக்கு வந்தது. புரிதலுடன் சிரித்து கொண்டாள் அந்த பெண்மணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.